ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவன் கோயிலுக்கு வந்து விட்டோம் பஸ் ஏறுறதுக்கு. ஸோ மினி பஸ் பிடிச்சி தான் போனோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டோம்.
ஸோ எல்லாருமே வந்துட்டு போக முடியாது வேறு பைக்கில், அதனால் பஸ் பிடிச்சி அப்படியே போகலான்னு சொல்லிட்டு.
எல்லாரும் கோயிலுக்கு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு.
இங்கே எங்கள் தாத்தா எங்கள் தாத்தா உட்காந்துருப்பாரு. ஸோ அவர்கிட்ட தான் காசு கேட்டுக்கிட்டு வம்பிழுத்துட்டு இருப்போம். அவர் இப்போ இறந்துட்டார். அவருக்கு ஏஜ் இறந்தப்ப நைன்டி சிக்ஸ், தொண்ணூற்றி ஆறு வயசு.
ஆமாம், கேவல தாத்தா நீ உள்ள.
ஸோ எங்கள் அம்மா தான் அவரை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. வந்து அவங்க நல்லா பார்த்துக்கிட்டதால தான் அவங்க வந்து அத்தனை வயசு வரையும் இருந்த இருக்க முடிஞ்சது. வந்து எங்கள் சாப்பிட்டு இங்கே தான் வந்து படுத்துப்பார். இங்கே படுத்துக்கிட்டு இங்கே திங்ஸ் எல்லாம் வச்சுப்பாரு. வாட்டர் பாட்டில், அவருக்கு தேவையான ஸ்நாக்ஸு, யாராவது ஊருக்கு போனாங்கனாக்கா, அரியலூர் போனாங்கனாக்கா வாங்கிட்டு வர சொல்லி வச்சுப்பார்.
பாப்பா எழுந்துரி, உட்காரலாம் கூடாது.
ஸோ ஒரு இறந்து இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகுது இப்போ வந்து. ஸோ இந்த இடம் தான் பாருங்கள்.
பசங்களும் நல்லா பார்த்துட்டாங்க, நாங்களும் நல்லா பார்த்துக்கிட்டோம். தொண்ணூற்றேழு வருஷம் நான் வயசுன்ட்டு இருந்தார். பிறந்த நாள் கொண்டாடலான்ட்டு இருந்தேன் நூறு வயசானாக்கா.
நான் கூட தாத்தா செஞ்சுரி அடிச்சிருவோம் தாத்தா அப்படின்னா கடைசியில் அது முடியல. நூறு வயசு கிராஸ் பண்ணிடுவார் நினச்சேன். ஸோ இருக்க முடியல அவரால். அவருக்கு ஆனால் சாகணுங்கிற எண்ணமே கிடையாது.
இந்த இடத்துல தான் எங்கள் தாத்தா படுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாகணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அந்த ரொம்ப அவங்க டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, அவருக்கு ஹெல்த் கண்டிஷனுக்கு எந்த ஒரு மெடிசனும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது, அந்த ஏஜுக்கும் அந்த ஹெல்த்துக்கும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் அப்பாவும் முடிஞ்ச வரையும் பார்த்தாரு. அதுக்கப்புறம் எடுத்தால் கார் தான் டக்குன்னு எடுத்துகிட்டு ஓடுவார். வந்து ஏதாவது மிட் நைட்டில் தான் அவருக்கு ஏதாவது மயக்கம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எங்கள் அப்பா எடுத்துகிட்டு ஓடுவார். பார்த்துட்டு எங்கள் அப்பா நல்லா பார்த்துக்கிட்டாங்க, இவங்க அம்மா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ பார்த்துட்டு வயசு அத்தனை வயசு வரையும் அவரால் இருக்க முடிஞ்சுது.
சாமி கும்பிடுமா?
இந்த place பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு, அவருடைய ஞாபகம்.
சாமி கும்பிடு. ராஜா
நானே எங்கள் அதான் வம்பிழுத்துக்கிட்டே இருப்பேன். நான் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருப்பேன் எங்கள் தாத்தாவை.
ஏ
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பஸ் ஏறிட்டோம். ஸோ இன்னொரு பஸ்ஸு இனிமேல் தான் அங்கே போய் ஏறணும். ஸோ அங்கே போய் பார்ப்போம். அங்கன்னா அங்கே டைமிங் இருக்குமான்னு தெரியல வேறு.
பாய் Bye friends.
போகணும். பாய்.
பாய்.
தெரியா?
இங்க பாரு, நீ பாய் சொல்லு.
சரி, ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போய் பார்க்கலாம்.